தமிழ் சினிமாவில் இப்போவும் சர்வைவல் ரன்னிங் சொல்லக்கூடிய பெரிய பிரச்சனைகளை மாற்றிக்கிட்டு உயிரை காப்பாற்றிக்க பல வகையில் பயணம் மேற்கொள்ளும் கதாபாத்திரங்கள் அப்படின்ற வகையிலான படங்கள் பெருசாக வர்றதில்லை. ரெண்டாயிரத்தி பதினாலில் இயக்குனர் ஆனந்த் சங்கர் இயக்கத்தில் வெளியான அரிமா நம்பி இந்த வகை படைப்பு தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேயே இந்த வகை படைப்பை கொடுத்த மணிரத்னம் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை பெரிய ஆச்சரியம்தான். அந்த டைமில் மிகப்பெரிய கொள்ளைகள் பற்றின படங்கள் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் இயக்குனர் ராஜசேகர் இயக்கத்தில் கமல் அவர்கள் திரைக்கதை நடிப்பில் உருவான விக்ரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் வெளியான ராம்கோபால் வர்மாவுடைய சஷானா சஷானம் அப்படின்னு குறைவான படங்கள் தான் வந்திருக்குது. அந்த வகையில் இந்த படம் ஒரு புதுமையான முயற்சி தான். இயக்குனர் மணிரத்னம் மற்றும் ராம்கோபால் வர்மா அவர்களும் ஒரு சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது மணிரத்னம் அவர்களுடைய திருடா திருடா திரைக்கதையை ராம்கோபால் வர்மா கிட்டையும் ராம்கோபால் வர்மா அவருடைய காயம் திரைக்கதையை மணிரத்னம் கிட்டையும் டிஸ்கஷன் பண்ண விளைவாக தான் திருடா திருடா ஸ்டோரி கிரெடிட்டில் ராம்கோபால் வர்மா பேரும் காயம் ஸ்டோரி கிரெடிட்டில் மணிரத்னம் அவருடைய பேரும் இடம்பெற்றிருக்கும். இந்த படத்தில் நடிகர் பிரசாந்த் அவருடைய ஃப்ரெண்டு கேரக்டரில் வர கதிர் கதாபாத்திரத்துக்கு முதல்ல ஜேடி சக்கரவர்த்தி நடிக்க இருந்தார். பின்னால் சில காரணங்களால் நடிக்க முடியாமல் போக அந்த கேரக்டரில் நடிகர் ஆனந்த் நடித்தார்.